நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா அடுத்து 3.5 மாதங்களுக்கு வந்து கனமழைன்னு வானிலை மையம் ஆய்வறிக்கையில் தகவல் சொல்லியிருக்காங்க. அதுக்கு இப்போ நம்ம முன்னேற்பாடாக வந்து மண்ணில் மண் சம்மந்தப்பட்ட, அதாவது நம்ம செடி வச்சுருக்கோம், செடியில் வந்து அதிக மழை பெய்யறதுனால வேரல்கள் சம்மந்தப்பட்ட நோய்கள் அதிகமாக வரும். இதனால் செடிகள் வந்து கடுமையாக பாதிக்கப்படும். இப்போ நம்ம அதுக்கான வேரல்கள் நோய் வராமல் இருக்கிறதுக்கு இப்போ நம்ம இந்த 4 பொருளையும் மிக்ஸ் பண்ணி நம்ம செடியில் ஊற்ற போகிறோம். அதுக்கான வேலை செய்ய போகிறோம் நம்ம. இப்போ பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா பெவோமெட். இது வேரல்கள், வேர்ப்புழு, வேர் சம்மந்தப்பட்ட இதெல்லாம் எல்லாத்தையுமே இது பண்ணும். இப்போ இதை வந்து நம்ம வந்து ஒரு அளவாக வந்து ஊற்றிக்கிறோம் நம்ம. இப்போ நம்ம இது ஊற்றுற தண்ணி வந்து மழை தண்ணி, சுத்தமான மழை தண்ணி எடுத்துருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போது ட்ரைகோட்ரைமா விரிடி இதுவும் கொஞ்சம் ஊற்றிக்கிறோம். நம்மளாம் ஒரு தோராயமான ஒரு அளவு தான், சரிங்களா? பார்த்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா சூடோமோனாஸ், இது ஒரு தோராயமாக ஊற்றிக்கிட்டோம். அடுத்து பார்த்தீங்கன்னா பேசிலோமைசிஸ், இதுவும் ஊற்றிக்கிட்டோம், சரிங்களா? இப்போது நாட்டு சர்க்கரை, இப்போது இது பார்த்தீங்கன்னா நாட்டு சர்க்கரையை நம்ம இதில் வந்து கலந்துக்கிறோம். எதுக்குன்னா இப்போது நம்ம போட்டிருக்க பாக்டீரியாஸ் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நான் ஒரு 3 நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா மல்டிப்ளை ஆயிரும். ஒரு 1/4 கிலோ சர்க்கரை கலந்துக்கிறோம் ஒரு தோராயமாக. இப்போ இதை நம்ம அப்படியே வந்து கலக்கி விட்டுக்கிறோம். இப்போ இதை கலக்கி விட்டுட்டு நம்ம இது பண்ணாத நிழல வெயிலில் வைக்காமல் கலந்துக்கிறோம். இப்போ ஏன் இந்த நுண்ணுயிரை வந்து நம்ம இப்போ இதை நம்ம மிக்ஸ் பண்ணி இதை கலக்கிறோன்னா, இப்போ வந்து மழைக்காலமாக இருக்கிறதுனால வந்து மண் வந்து சூடாக இருக்காது, மண் வந்து ஜில்னஸாக இருக்கும். இந்த நுண்ணுயிர்கள் வந்து நல்லா ஈஸியாக வந்து அது வளர்ச்சி அடைஞ்சு பெரிய அளவில் வந்து நம்மளுக்கு மண்ணில் எல்லாத்துலேயும் கலந்து பிரச்சனைகள் வந்து இந்த வேரலுகள் மற்ற வேர் சம்மந்தப்பட்ட நோய்கள் எதுவுமே வராது. இந்த இலைப்புள்ளி நோய் இந்த மாதிரி நோய்கள் வராது. நல்லா காய்கறிகள், செடி கொடிகள் எல்லாமே நல்லா பெரிய லெவலில் நம்மளுக்கு மாற்றங்கள் கிடைக்கும். அதை வந்து நம்ம இப்போது வர்ற இந்த 3-4 மாதத்துக்குள்ளே இதை செய்யும்போது நமக்கு நல்ல பெனிஃபிட் இருக்கும். இந்த நுண்ணுயிர்கள் வந்து மண்ணில் நிறையா பல்கி பெருகும். அதுதான். இப்போ நம்ம அடுத்து வந்து ஒரு 3 நாள் கழிச்சு, 2 நாள் கழித்து நம்ம இதை திறந்து நம்ம தண்ணி மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து மண்ணை வந்து செடி ஊற்ற போகிறோம். அப்போ இந்த வீடியோவோட உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். மறக்காமல் இனி வர்ற காலத்தில் வந்து உங்களுக்கு மாடித்தோட்டம் சம்மந்தப்பட்ட அனைத்துக்கும் வந்து விளக்கம் கொடுப்பேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க என் சேனலை. இனி வரும் காலங்களில் உங்களுக்கு நல்ல நல்ல வீடியோக்கெல்லாம் கொடுப்பேன்.